சென்சார் சிபிஐ பயன்படுத்தி விஜயை வஞ்சக வலையில் வீழ்த்த பாஜக முயற்சிக்கிறது. தேர்தல் வரவுள்ளதால் தமிழ் மொழி ஆகச்சிறந்த மொழி என கொண்டாடுவார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர் முத்தரசன் பேட்டி. திருவள்ளூர் மாவட்டம் Sholavaram அருகே Nayiru பகுதியில் நடைபெற்ற Samathuva Pongal விழாவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் முத்தரசன் கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொங்கல் பண்டிகை திருநாளை அனைவரும் ஒற்றுமையுடன் கொண்டாடிட வேண்டும் என்றார். ஆனால் மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தும் முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள் எனவும், தமிழ்நாடு மக்கள் அதற்கு ஒத்துழைக்காமல் எப்போதும் போல ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அரசியல் ஆதாயத்திற்காக குறுகிய நோக்கத்துடன் மத ரீதியில், சாதிய ரீதியில், கடவுள் ரீதியில் பிளவுபடுத்தும் சிலரது நோக்கம் கண்டனத்திற்கு உரியது என்று கூறினார். பண்டிகை நாளில் தேர்வை அறிவித்து பொங்கல் விழாவை ஒன்றிய அரசு அலட்சியப்படுத்துவது கவலைக்குரியது என்றும் தெரிவித்தார். தேர்தல் வரவுள்ளதால் தமிழ் மொழி ஆகச்சிறந்த மொழி என பேசுவார்கள் எனவும், குறைந்த எண்ணிக்கையிலான மக்கள் பேசும் சமஸ்கிருதம், ஹிந்திக்கு அதிக நிதி ஒதுக்கும் ஒன்றிய அரசு செம்மொழி அந்தஸ்துடைய தமிழுக்கு குறைந்த நிதி ஒதுக்கி தங்களது வெறுப்பை வெளிப்படுத்துகிறது என தெரிவித்தார். பாஜக விரித்திருக்கும் வஞ்சக சிலந்தி வலையில் அதிமுக சிக்கி தவித்து வருகிறது எனவும், அதிலிருந்து தப்ப வழியில்லாமல் எதிர்காலத்தில் அதிமுக என்ற கட்சியே இல்லாத நிலையை பாஜக ஏற்படுத்துகிறது எனவும் சாடினார். விஜய் நடித்துள்ள திரைப்படம் வெளிவராமல் தடுக்க முடியாது எனவும், காலத்தை நீட்டிக்கிறார்கள் எனவும் முதலமைச்சர் உட்பட அனைத்து தலைவர்களும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட விஜய் இதுவரையில் இது தொடர்பாக தமது கருத்தை தெரிவிக்காமல் வாய் மூடி மௌனமாக இருப்பதாக சாடினார். ஜனநாயகன் திரைப்பட விவகாரத்தில் தணிக்கை துறை, கரூர் சம்பவத்தில் சிபிஐ கொண்டு பாஜக ஆதாயம் தேடுவதாக சாடினார். சென்சார் மற்றும் சிபிஐ என இரண்டையும் பயன்படுத்தி விஜயை வஞ்சக வலையில் வீழ்த்த முடியுமா என பாஜக முயற்சிக்கிறது என குற்றம் சாட்டினார். நாட்டு மக்களையும் தனது கட்சியினரையும் நம்பாமல் எடப்பாடி பழனிசாமி அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற அமைப்புகளை மட்டுமே நம்பியுள்ளார் என்றும், அனைத்து மாநிலங்களும் அரசியல் கட்சிகளும் தான் சொல்வதை ரிப்பீட் அனைத்து மாநிலங்களும் அரசியல் கட்சிகளும் தான் சொல்வதை மட்டுமே கேட்க வேண்டும் என்றும், மாநிலங்கள் கேட்க வேண்டும் என்றும், தவறும் பட்சத்தில் பழிவாங்குவேன் என்கிற ஒரு சர்வாதிகார பாசிச போக்கை மேற்கொள்வது கண்டனத்திற்கு உரியது எனவும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டிற்கு வரும்போது தமிழை பற்றி பேசுவார்கள், தமிழனின் பெருமையை பற்றி பேசுவார்கள். ஒரிசாவிலே பேசுகிற பொழுது தமிழனை திருடன் என்பார்கள். பீகாரிலே தேர்தல் பிரச்சாரம் செய்கிற பொழுது பீகாரிகளை தமிழ்நாட்டு மக்கள் தாக்குகிறார்கள் என்று அவதூறு பொழிவார்கள். இப்பொழுது தேர்தல் வருகிறது என்கிற காரணத்தினால் இங்கே வந்து தமிழ் மொழிதான் ஆகச்சிறந்த மொழி என்று பேசுவார்கள். ஆனால் மொழியினுடைய வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்குகிற பொழுது மிக குறுகிய மக்கள், குறைந்த எண்ணிக்கை மக்கள் பேசக்கூடிய சமஸ்கிருதத்திற்கு அதிக நிதி ஒதுக்குவார்கள். அடுத்ததாக இந்திக்கு ஒதுக்குவார்கள். தமிழ் போன்ற செம்மொழிக்கு மிக குறைந்த நிதியை ஒதுக்கி தங்களது வெறுப்பை வெளிக்காட்டுவார்கள். இதுதான் அவர்களுடைய இயல்பான குணம். அந்த இயல்பான குணத்தை மக்கள் தான் புரிந்து கொண்டு உரிய தீர்ப்பை வழங்க வேண்டும்.